அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கிரக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற நிலையை உருவாக்குமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி பௌர்ணமி நிகழுதுங்க. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாக பார்த்தோன்னா மகத்துவம் பெற்றதான் பார்க்கப்படுது. இந்த நேரத்தில் நாம் இருக்கக்கூடிய விரத வழிபாடுகளுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். ஏன்னா பௌர்ணமி தினத்தன்று அதீத சக்தி நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நாம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாட்டு முறைகளுக்கும் உடனுக்குடன் பலன்கள் நமக்கு ரெட்டிப்பாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பௌர்ணமி தினத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக கடகராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகுமா அல்லது சாதகமற்ற நிலைகள் உருவாகுமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் சில விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தாலும் கூட, சிக்கல் விலகல் இந்த மாதிரியான சில விஷயங்களில் தடைபட்டாலும் கூட இறுதி என்னவோ தங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகளில் நன்மையையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா முக்கிய கிரகங்களினுடைய மாற்றமானது பல வகைகளில் உங்களுக்கு சாதகமான நிலைகளையும் சில நேரங்களில் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் அடுத்த இருப்பினும் பார்த்தோம் அப்படின்னா மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். சில விஷயங்களில் சின்ன சின்ன சிக்கல்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதற்கு பிறகுதான் உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால கொஞ்சம் வந்து சிக்கல் ஏற்படுது இல்லாட்டினா ஒரு இழுபறியாக இருக்கிறது அப்படின்னும் போது அந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. கண்டிப்பாக வெற்றியை அடைவதற்கான வாய்ப்பு நூறு சதவிகிதம் இருக்கப்பெறுகிறது. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உப உத்தியோகத்திலையும் சரி வியாபாரத்திலையும் சரி நல்ல காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய சாத்தியமும் அமைஞ்சிருக்கு. அதே போல் தொழிலையும் நல்ல லாபத்தை பெறுவீங்க. இருப்பினும் இவை அனைத்தையும் பெறுவதற்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலநிலை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எதிரிகள் அல்லது போட்டியாளர்கள் உங்களுடைய முயற்சிகளுக்கு தடை ஏற்படுத்த முயற்சிகளையும் செய்யலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருங்க.
இந்த நேரத்துல சவால்களை எதிர்கொண்டு முயற்சிகளை கைவிடாம தொடர்ந்தால் நீங்க எதிர்பார்க்கும் மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வேலை மாற விரும்புறவங்க இந்த காலம் பதினைந்தாம் தேதிக்கு மேல சூரியன் மீன ராசியில பெயர்ச்சியான பிறகு முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். சாதாரண விஷயத்தை கூட முடிவெடுப்பது கடினமாகவும் தோன்றலாம். இந்த நிலை இன்னும் சில நாட்கள் மட்டும்தான். அது மா அதே மாதிரி கிரகங்களினுடைய நிலைகள் மாறும்போது குழப்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீரவும் ஆரம்பிச்சிடும். தேவையான நேரத்தில் மற்றவர்களிடம் ஆலோசனையோ உதவி கேட்பதோ நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்களும் உருவாவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அப்படின்னாலும் அதற்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அதே சமயம் நிதி நிலைமையும் கொஞ்சம் சீர்படவும் ஆரம்பிச்சிடும். தேவையற்ற கடன் பிரச்சனையில இருந்து வெளிவருவீங்க. இறைவனின் அருளால வருமானம் சற்று அதிகமாகவும் இருக்கப்பெறலாம். அதன் காரணமாக சேமிப்பை அதிகப்படுத்துவீங்க. வீண் விரய செலவுகளை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளுடைய கல்வி நலனுக்காக எதிர்காலத்திற்காக சேமிப்பு இந்த காலகட்டத்தில் இருந்தே துவங்குவது நன்மையாகவே இருக்கும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் நீங்க நினைத்த மாற்றத்தை கொண்டு வரலாம். புதிய தொழில் துவங்கலாம். வீட்டில் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பேச்சு வார்த்தையை நடத்தலாம். நல்லதே நடக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. குடும்ப உறவுகளோடு சண்டை போடக்கூடாது. அதே மாதிரி எதிரிகளால் உண்டான பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகலாம். சொந்த பந்தங்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். வியாபாரத்தில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் முன்னேற்ற பாதையில் செல்லவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் பிரச்சனைகளினுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையே போதும் அப்படின்ற மனநிலையுடன் கொண்டு செல்லுங்க. உடல் நலத்தின் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. வாகனத்தை இயக்கும் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே சமயம் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிலையுமே அலட்சியமாக இருப்பது ஆபத்தை ஏற்படுத்துங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு பழக்க வழக்கத்திலையும் கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. நிதி சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். புதியவர்களை நம்பி முதலீடு செய்வது, சிபாரிசு செய்யறது முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. வீண் செலவுகளை தவிர்த்து விட்டு சேமிப்பில் அதிக கவனத்தை செலுத்துங்க. குடும்பத்தினரிடம் வாக்குவாதம் செய்யறதையும் தவிர்த்து மனம் விட்டு அதிக நேரம் செலவிடுங்க. அது உங்களுடைய மனதுக்கு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதில் கவலைகள் அதிகமாகவே இருக்கும். மன நிம்மதிக்கு மனம் வந்து நிம்மதிக்காக ஏங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயம் நடக்கிறத வந்து பெரிதாக யோசிக்காம கடந்து செல்ல பழகி கொள்ளுங்க.
முதியவர்கள் யாருடனும் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக கடந்து செல்லலாம். அதே மாதிரி அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் குறைவாக இருந்தாலும் உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து முன்னேற்றத்திற்கான பாதைக்கு திட்டமிடும் அனுபவத்தை இந்த காலம் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல உடற்பயிற்சி, தியானம் செய்யறதன் மூலமாக மனதிலையும் உடல்லையும் தெளிவு பிறக்கும். சனி பகவானினுடைய நிலை தோல்வியை கொடுக்கும் அப்படின்ற எதிர்மறையான சிந்தனையை எடுத்துக்கொள்ள பாருங்க. சவால்களை அதிகரித்து தீவிர முயற்சிகளால் வெற்றி கிடைக்க முயற்சி பண்ணுங்க. அதனால தீவிரமான முயற்சியும் பயிற்சியும் அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வந்து இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து தனாதிபதி சூரிய பகவானினுடைய சஞ்சாரத்தால் எதிர்ப்புகள் ஓரளவுக்கு விலக்க ஆரம்பிக்கும். நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெற கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனத்தை செலுத்த பாருங்க. பணவரத்து எதிர்பார்த்தது போல இந்த காலகட்டத்தில் இருக்காதுங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் புதிய நபர்களினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பாதியில நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடிப்பீங்க. வழக்குகளில் திடீர் குழப்பம் ஏற்படலாம். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைச்சாலும் நீங்க அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கலாங்க. சரக்குகளை அனுப்பும்போது கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் கவனத்துடன் செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்துல சிறு சிறு சண்டைகள் உண்டாகத்தான் செய்யும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வது நன்மையை தரும். பெரியோர்களிடம் ஆலோசனைகளை பெறுவது சிறந்தது. பெண்களுக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்க பெறலாம். சமையல் செய்யும் போதும் மின் சாதனங்களை இயக்கும் போதும் சற்று கவனமா இருக்க பாருங்க. கலைத்துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலன்களை தருங்க. வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கை ரொம்ப அவசியம். வீண் செலவு ஏற்படும். அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமலும் போகலாம். அரசியல் துறையினர் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். அதனால கவனமாயிருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனா பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மேலிடத்தின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மையை தரும். அதே சமயம் கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு மாணவர்களுக்கு நீங்க பெற்றாலும் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களினுடைய ஆலோசனை உங்களுக்கு தக்க சமயத்துல கை கொடுக்கும். இந்த காலம் பிள்ளைகள் எதிர்காலம் குறித்த சிந்தனை அதிகரித்து காணப்படலாங்க. உறவினர்கள் நண்பர்களின் பார்த்தீங்க அப்படின்னா சில நேரங்களில் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். அதனால அவர்களிடத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமா இருந்து கொள்ள பாருங்க.
அதே மாதிரி திடீர் கோபம் வந்து கோபம், டென்ஷன் உங்களுக்கு ஏற்பட ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுடைய கோபத்தையும் டென்ஷனையும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. வீண் அலைச்சல், மனக்குழப்பமும் இந்த காலத்தில் ஏற்படலாங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இழுபறியான பல காரியங்கள் வந்து சிறிது சிக்கலுக்கு பிறகு வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். எதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பாக நிறைய அலைய வேண்டியதாக இருக்குங்க. அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா உன் நன்மை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. முக்கிய முடிவு எடுக்கும்போது தடுமாற்றம் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க.